நிச்சயமாக நீங்கள் குறிப்பாக சொல்ல போனால் மாநகர முதல்வர்களிலேயே ஒரு ஊழலற்ற ஆட்சியை மட்டு மாநகரிலே கொடுத்தவர் என்கின்ற ஒரு பெருமையும் உங்களுக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கையில் நீங்கள் எடுத்துக்கொண்ட விடயத்தை Batticaloa இலே உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியிலே பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தீர்கள், இதை நாங்கள் செய்து முடிப்போம் என்று. ஒரு ஊழலற்ற ஒரு மாநகர முதல்வராக இருந்தாலும் நீங்கள் செய்ய செய்ய வேண்டும் என்று நினைத்த விடயங்களை உங்களால் செயல்படுத்த முடிந்ததா? அதற்கான களச்சூழல் எவ்வாறு அமைந்திருந்தது நீங்கள் இருந்த வரைக்கும்?
இல்ல, முதல்வராக ஒரு இலங்கையில எந்த சபையும் செய்யாத அபிவிருத்திய மாநகர முதல்வராக எங்கட வட்டார பிற எங்கட மெம்பர் தமிழச்சி கட்சி வட்ட தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆஹ் அங்கத்தவர்கள் அனுச ஒத்துழைப்போட நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இனி அந்த அதை மாதிரி ஒரு அபிவிருத்தியை காண்றன்றது ஒரு சவாலாக இருக்கும். ஏன்னா இந்த ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை நடத்துறன்றது பெரிய சவால்.
ம்
ஊழலான ஊழலாக இருந்த அந்த நிறுவனத்தை ஊழலற்று மாத்தினன்றது பெரிய சவால்.
ம்
அதுக்கு ஒத்துழைச்ச முழு பேருக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். அந்த காலத்துல என்னோட வேலை செஞ்ச ஆணையாளர்கள் இருந்து அவங்களுக்கு அந்த உத்தியோகத்தர்கள் முழு பேருக்கு நான் நன்றி தெரிவிக்கொண்ட என்ன அந்த இறுக்கமான கட்டுப்பாட்டுக்கு அவங்க தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணாத பண்ணாம இருந்தா எனக்கு அது சவாலா தான் இருந்தது.
ம்
சில விடயங்களை என்னால சில விஷயங்கள் முடிக்க இல்லாம போனது. சில விஷயம் வேண்டா என்னால எதிர்பார்க்கப்பட்ட சில நிதிகள் அது அந்த டைமுக்கும் அது கிடைக்க போறாது ஒரு சவாலா இருந்தது. குறிப்பாக அந்த மூன்றாவது பிள்ளைக்கான கொடுப்பனவுன்றது அது பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு செய்யப்பட்டது.
ம் நிச்சயம் அந்த கேள்வியைத்தான் நான் இங்கு திரும்ப கேட்பதற்கு அடுத்த கேள்வியாக அதைத்தான் வைத்திருந்தேன்.
அதை செய்வதற்கான ஏற்பாடுகள் அதுக்குரிய பின்புலம் ஒன்று இருந்தது. எங்களுக்கு அந்த டயஸ்போராட சப்போர்ட் இருக்கும் என்று ஒரு எனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனா அந்த வாக்குறுதிகள் முதலாம் தவணையோட அது பெருசாக அவங்களோட சப்போர்ட் இல்லாம போனபடியா அது என்னால கொஞ்சம் தொடர்ச்சியாக கொண்டு போய், ஏன்னா முதல் ஒரு ஒரு வாரத்துக்குரிய ரெண்டு வாரத்துக்குரிய கொடுப்பனவுல எங்களால் அதை கொடுக்கக்கூடியதா இருந்தது. அதுக்கு அப்புறம் அதை கொண்டு போயிடலாம் போனது காரணம் ஏன்னா அந்த நிதி முழு முழுக்க முழுக்க நாங்க வெளி வெளிநாட்டு நிதியை மூலமா தான் அதை நாங்க பிளான் பண்ணது. எங்கட நிதியில ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டிருந்தோம் நாங்கள். ஆனா Batticaloa மாநகரத்துல தேவை அதிகமாக இருந்ததும் அந்த பொருளாதார தடை பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டதும் கோவிட் நிகழ்வு கோவிட் தொற்றும் இதுகளுக்கெல்லாம் வலிச்சேர்த்து எங்களால் அதை தொடர்ச்சியா கொண்டு செல்ல இயலாம போனது. ஏன்னா இது இது கோவிட்டையும் இந்த பொருளாதார தடையிலையும் அது அதை வெல்றதுக்கான நிதிகளை நாங்க உள்ளுக்குள்ள தேட வேண்டி வந்தது. அப்ப இந்த நிதி ஈட்டல்கள் இந்தியா இந்த மற்ற பக்கம் டைவர்ட் பண்ணபடியா எங்களால் கண்டினியூ பண்ணலாம் போனது. அதே நேரம் வெளிநாட்டுல இருந்த நிதிகள் எங்களை வரையலாம் போனபடியா தான் இது எங்களுக்கு கண்டினியூ பண்ணிட்டேன். ஆனா அந்த ஒரு அந்த ஒரு திட்டம்ன்றது நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கு.
நிச்சயமா நீங்கள் ஒரு ஊழலற்ற ஆட்சியை, அபிவிருத்தியோடு கூடிய ஆட்சியை நீங்கள் மாநகர முதல்வராக இருந்து கொடுத்திருந்தாலும் கூட அந்த காலப்பகுதியிலே உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. மாநகர ஆணையாளராலும் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நீங்கள் மாணவர மாநகர முதல்வராக இருந்தபோது வர்த்தக சங்கம் மற்றும் ஆட்டோ சங்கங்களுடன் நீங்கள் முரண்பட்டு தொடர்ச்சியான ஒரு மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த ஒரு காரணமும் தேர்தலிலே தாக்கம் செலுத்தி இருப்பதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தவர்களே அதை ஒரு ஊடகவியலாளனாக நான் பேசிய போது இந்த விடயமும் என்னுடைய காதுக்கு கொண்டு வரப்பட்டது. அதனுடைய விளைவாகத்தான் Batticaloa மாநகர பகுதியிலே தமிழரசு கட்சி கடந்த தேர்தலிலே குறைவான வாக்குகளை பெற்றதாக கூட ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது வெளிப்படையாக வைக்கப்படுகின்றது.
இது இதை இதை நான் முற்றா நிராகரிக்கிறேன். முதலாவது வாக்களிப்பு போடல் என்று சொன்னா அந்த பர்சனல் சும்மா அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட அதிகாரி தேர்தல் கேட்டிருந்தார், அந்த அதிகாரிய செயற்பாடு தான் அந்த அவருக்கு போடு போடாம. இன்னொரு இன்னும் நீங்க யாருக்கு போடலண்டா மக்கள் அவங்க மக்கள் விரும்பி இப்ப சரவணவான் கேட்டா சரவணவானுக்கு தான் போடுவாங்களே தவிர கட்சிக்கு போடுறதை பார்க்க சரவணவானுக்கு தான் போடுவாங்க. அப்ப அவர்ல உள்ள அதிருப்தி அதிருப்தி தான் அவங்களுக்கு போடலே தவிர இது ஒரு காரணமா இல்லை. நான் தேர்தல் கேட்டு எனக்கு போடலைன்னா தான் அதை அவங்க சொல்லலாம்.
ம்
இப்ப நான் தேர்தல் கேட்டு எனக்கு போடலைன்னா இப்ப சரவணவான் இப்படி செய்தபடியா நாங்க போடலைன்னு சொல்லலாம். ஆனா அவங்க தோத்துட்டு அவங்க வாக்கு எடுக்காம இது என்ன என்ன குற்றம் போடுறது முதலாவது குற்றம். அடுத்தது மொத்தத்திலேயே வடகிழக்கு மாகாணத்திலேயே தமிழரசு கட்சிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கான வாக்கு வங்கி இறங்கி வந்து
ம்
முழு தொகுதியிலையும் முழு முழு தொகுதியிலையும் பாரிய வீழ்ச்சி பாரிய வீழ்ச்சி இருந்தது.
படிப்படியாக குறைந்து கொண்டு கடந்த பத்து வருடங்களாக வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு
இந்த பாரிய வீழ்ச்சியில ஒரு தாக்கம் தான் அவங்க சொல்லாமே தவிர சரியா இது ஒரு காரணமா இல்லை. ஆனா வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கிறன்றது எந்த நிலைப்பாடு. நான் அடுத்த தேர்தலுக்கு கூட அது அதுக்குரிய அதை நான் நிரூபிப்பேன் உங்களுக்கு. அஹ் மாநகர சபையில எந்த செயற்பாடாலதான் இந்த வாக்கு வங்கி அதிகரிக்கும். அது நீங்க ஓட்டோ சங்கத்தை சொல்லலாம், ஓட்டோ சங்கத்தில் அதுல ஒரு ஒரு முரண்பாடும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட டிஎம்பிபி சார்ந்த ஆக்கள்லாம் அதை குழப்பி கொண்டிருந்தவங்களை தவிர அதே நேரம் எங்களுக்குள்ள இருந்த சில மெம்பர்மாரும் அதுக்கு என்ன ஊத்துனவங்க. ஆனா அந்த நிலைப்பாடு அந்த அந்த செயற்பாடு உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடு.
ம் ம்
அட்டா சங்கம் என்றது பதிஞ்சிருக்க வேணும் என்றது மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடு. ஆனா கோவிட்டுக்குள்ள ஓ ஒரு அமைப்பு ஒரு இல்ல எந்த நீங்க ஒருவர் வீட்டுக்குள்ள எல்லாம் ஆட்டோ சங்கத்தை விற்கிறது, ஆட்டோ ஸ்டாண்டை விற்கிறது, அதெல்லாம் நான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தேன்.
ஒரு ஒழுங்கமைப்புக்குள் ஒழுங்கமைப்புக்குள் கொண்டு வருவதற்கு
எந்த காலத்துல விற்க விடலை. நான் ஆட்டோ ஸ்டாண்டை ஒருவர் ஒரு அதாவது மாநகர சபைக்கு சொந்தமான ஒரு தரிப்பை விற்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு?
ம்
ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. இது சட்ட விரோதமா செய்து கொண்டிருந்த செயற்பாடு தானே. அதால எத்தனை பேருக்கு தொழில் கிடைச்சது நான் அதை நிப்பாட்டினதால.
எந்தவித பிரச்சனையும் இல்லாம ஒரு ஓட்டோ தொழில் செய்யக்கூடிய போய் அடுத்த தொழில் செய்யக்கூடியதா இருந்தது. ஸோ இது மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடு தானே. அந்த மக்கள் நலன் அந்த நலனை பெற்றாக்கள் அதுக்கு எனக்கு எனக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க, எனக்கு என்ன ஆதரவு தான். ஆனா ஒன்று அதை அதை இழந்தாங்க.
ம்
அதை பத்து லட்சம் ரூபாய்க்கு விற்கலாதாக்கள், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாதாக்கள், இதை கதைக்கலாம். ஆனா வார எந்த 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 தேர்தலில் நான் அது அந்த பர்சனலா தான் அதை அடிச்சிருப்பாங்களே தவிர கட்சிக்கு அடிச்சிருக்க மாட்டாங்க. எந்த நிலைப்பாடு அவங்கள அவங்களோட செயற்பாடை மக்கள் விருப்ப பிடிக்க இல்லை. ஒட்டுமொத்தமான தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இருந்தது அந்த காலத்துல. நல்லாட்சியார்கள் அந்த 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 எதிர்ப்பு தான் எங்களுக்கு வாக்கு விழலையே தவிர சொனவான் மேல உள்ள இல்லை. வர்த்த அடுத்தது வர்த்தக சங்கத்தோட நாங்க நல்ல நல்ல ஒரு உறவு வச்சிருந்தோம். ஆனா அந்த குற்றச்சாட்டுல நான் ஓட்டோ சங்கத்தோட பிரச்சனை இல்லை. அது அரசு கட்டத்துல அவங்களோட கூப்பிட்டு காய்ச்சி அவங்களுக்கு எல்லாம் அவங்களோட விஷயங்களை நான் செய்தது. ஆனா என்ன ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தது, ஆறு ஆர்ப்பாட்டம் செய்ததுன்னு சொன்னா இந்த டிஎம்இபி சார்ந்தார்கள்.
ம்
இப்ப கட்சியை பற்றி விமர்சிக்கிற ஆறுன்னு பாத்தீங்கன்னா டிஎம்இபி சார்ந்தாக்கள். நீங்க ஒவ்வொருவருக்கும் பின்னாலே பாருங்க. இப்ப குரூப்புக்குள்ள கூட ஒரு இருக்கும் டிஎம்இபி சார்ந்தால் தான் விமர்சிப்பார். ஒருவரும் கட்சி சார்ந்து கதைக்கிற இல்லை, கட்சி கட்சியை வளர்க்குற மாதிரி கதைக்கணும். இது சில டிஎம்இபி சார்ந்தாக்கள் இருந்து கதைக்கிறத நாங்கள் கேட்டுத்திருக்கிறதானே. அது ஒவ்வொரு ஒவ்வொருவர பின்புலத்தையும் பார்த்தீங்கன்னா டிஎம்இபி சார்பா இருக்கும்.
நிச்சயமா இல்லை. நீங்கள் நீங்கள் ஒரு மாநகர முதல்வர் என்பதையும் தாண்டி ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி. நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், தேர்தலில் போட்டியிட்டவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு காரணமாக அவர்களுடைய தோல்வி ஏற்பட்டிருக்கலாம். என்னுடைய செயல்பாடுகள் சார்ந்து மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வாக்களிக்காமல் விட்டிருக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லுகின்றீர்கள். எப்படி பார்த்தாலும் முடிவில் நீங்கள் தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு மாநகர மேயர் இல்லையா? அது அது ஒரு கட்சி சார்பான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய
அந்த அதாவது அந்த வாதத்துக்கான கட்சி சார்ந்து ஒரு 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 நான் ஒரு நான் புள்ளிவிவரவியலாளர் சரியா, ஒரு தீர்வை சொல்றேன்டா, ஒரு புல் அதை புள்ளிவிவரத்தோட கதைக்கணும்,
ம் ம் ம்
புள்ளிவிவரத்தோட கதைக்கணும். வாக்களிச்சத்துல எத்தனை விதம் என்ன நடந்தது, எத்தனை சாம் எத்தனை சாம்பிள் எடுத்தாங்க, எந்த சா அந்த சாம்பிள் என்னத்தை சொன்னு சொல்லல தானே.
இத்தனை பெர்சன்டேஜ்.
சும்மா நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு காய்ச்சி போட்டு முடிவெடுக்கலாம்.
ம்
ஒரு விஷயத்த வரண்டா அதுக்கு ஒரு சாம்பிளிங் இருக்கணும். அந்த சாம்பிளிங் என்ன என்ன சாம்பிளிங் என்ன என்ன ஸ்டாட்டி என்ன முதல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தாங்க, இதை நான் ஏற்றுக்கொள்ளானே.
கண்டிப்பா
நான் எந்த பார்வையில அது என்ன அது மொத்தத்துல தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்கு வங்கி வாக்கு சரிவு இருந்தது, வாக்குச்சரிவு இருந்தது.
கண்டிப்பா
அந்த வாக்குச்சரிவு தான் அது இதுல பங்களிச்சே தவிர அதுல தாக்கம் தான் இது.
அதனுடைய தாக்கம் தாக்கம் தான் நாடு முழுமைக்கும் செலுத்தப்படும்.
மற்றது தனிப்பட்ட அவங்க அவங்கள தனிப்பட்ட விஷயங்களும் அதுல தாக்கம் தாக்கம் செலுத்துச்சு. ஆனா இப்படியான ஒரு தீர்மானத்தை சொல்றேன்னா எனக்கு புள்ளி விவரம் புள்ளி விவரம் வேணும்.
கண்டிப்பா. ம் நிச்சயமா நிச்சயமா கதைக்கலாம், அதுக்கான பதில் கொடுக்கலாம்.
டேட்டாவோட என்னட்ட கதைச்சாங்கன்னா நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன்.